ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நான் ஒரு கதை கேட்டேன். ஸோ அதை உங்களுக்கு ஷேர் பண்ணலான்னு நினைக்கிறேன். அதாவது என்னன்னா, ஒரு கழுகு என்ன செஞ்சதுன்னா, தன்னோட முட்டைகளை கொண்டு வந்து காக்கைகளோட முட்டைகளோட சேர்த்து போட்டுட்டு அது பறந்து போயிடுச்சாம். ஸோ அப்போ வந்து என்ன செஞ்சுச்சு, அந்த கழுகு ஆனது என்ன செஞ்சுச்சு, காக்கை கூட்டத்தோட சேர்ந்து வளர்ந்தது. வளர்ந்து அதுவும் வந்து ரெக்கை முளைச்சு ஒரு பறவையாகி காக்கை கூட்டத்தோட சேர்ந்து தானும் ஒரு காகம்னு நினைச்சிட்டு பறந்துட்டு இருக்கு. அப்ப அது பாக்குது, விண்ணை முற்ற அளவுக்கு ஒரு பறவை பறந்து போயிட்டு இருக்கு. சோ அது பக்கத்துல இருக்க அந்த காகப்பறவைகிட்ட கேக்குது, அங்க பாரு எவ்வளவு தூரத்துல ஒரு பறவை பறந்துட்டு இருக்கு, அது என்ன அப்படின்னு சொல்லும்போது, அதுதான் கழுகு. சோ நீ ஆசைப்படாத அந்த மாதிரி, ஏன்னா அது கழுகால மட்டும்தான் முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த காக பறவை வந்து இந்த கழுகு பறவைகிட்ட சொல்லிச்சாம். சோ கழுகு பறவை என்ன நினைச்சிருச்சு, அது தன்னை வந்து ஒரு காகமா தான் நினைச்சுக்கிட்டு இருக்கு. பட் அது சொன்னாலும் அது மனசுக்குள்ள நானும் ஒரு நாள் இதே மாதிரி நான் வான அளவுக்கு உயர பறப்பேன் அப்படின்னு மட்டும் மனசால நினைச்சுக்கிட்டே இருந்ததாம். பட் அதே மாதிரி தாங்க நம்முடைய வாழ்க்கையும். நம்ம பல கஷ்டங்களை படுவோம்ங்க. அதாவது நம்ம துன்பப்பட்டு நிற்போம், அப்ப யாரும் வரமாட்டான். நம்ம துயரப்பட்டு நிற்போம், அப்ப யாரும் வரமாட்டான். கஷ்டப்படுவோம், அப்ப யாரும் நமக்கு வந்து உதவி செய்ய வரமாட்டாங்க. ஆனா நம்ம வந்துட்டு நல்லா இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், அப்பதான் எல்லாரும் பொறாமப்பட்டு நம்ம மேல கோவப்படுவாங்க. ஓகேவா? இந்த இந்த அதாவது அந்த காகப்பறவை மாதிரிதான் இந்த இவங்க மத்த நம்மளை சுத்தி இருக்க கூட்டங்கள் எல்லாம். அதாவது நம்ம அந்த நினைப்போம், நான் அதை போய் பண்ணலாமா அப்படின்னு சொல்லி முயற்சி பண்றதை பத்தி சொன்னா கூட, ஆஹா அது உன்னாலலாம் முடியாது, அது அவங்களாலதான் முடியும், அவங்க வந்து பெரிய இடம், ஸோ அவங்கள்ட்ட எல்லாமே இருக்கு, அவங்க பண்றாங்க, உன்னால என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி நம்மள முயற்சியிலே அந்த இடத்துலயே நம்மளை தரைமட்டமாக்குற மாதிரிதான் இந்த நம்மளுடைய சொந்தங்கள் எல்லாம். சொந்தங்கள் மீன் சொந்தங்கள் இல்லை, நம்ம சுத்தி இருக்கிற மக்கள் எல்லாருமே தான். ஆனா அதே மாதிரிதான் இப்படி சொல்லிட்டே இருந்ததா. ஒரு நாள் இடியும் மின்னலும் வந்துச்சாம். ஸோ இந்த காகங்களோட சேர்ந்து அந்த கழுகும் பறந்து போயிட்டு இருந்துச்சாம். ஸோ பறந்து போய்கிட்டு இருக்கும்போது அப்ப வந்து சரியான இடி மின்னல் வந்துச்சு. அப்ப நான் வந்து இப்ப பறந்து போக போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அது முயற்சி பண்ணும்போது யதார்த்தமா ஒரு மின்னல் வந்து அது மேல பாஞ்சோன்னு வந்து கீழே விழுந்துருதான். ஸோ அதை சுத்தி இருக்கிற காகங்கள் எல்லாம் பார்த்து சிரிச்சு ஏளனமா சிரிச்சுதான். அது மாதிரிதாங்க நம்மளையும் நம்ம ஒரு முயற்சி செய்வோம், முயற்சி செஞ்சோன்னா உடனே நமக்கு அது சரியாயிடும் அப்படின்னு நம்ம நினைக்க முடியாது இல்லையா? ஸோ நமக்கு தோல்விகள் மட்டும்தான் நம்மளை வந்து மேலே கொண்டு போகும். முயற்சி செஞ்சோன்னு நமக்கு வெற்றி கிடைச்சிரும் அப்படின்னு மட்டும் நம்ம நினைக்க கூடாது. நம்ம முயற்சி செய்வோம், அப்ப கீழே விழத்தான் செய்வோம் அந்த கழுகு மாதிரி. அப்ப நம்ம சுத்தி இருக்கவங்க எல்லாம் அந்த பறவை கூட்டங்கள் மாதிரி நிறைய பேர் ஏளனப்பட்டு சிரிக்கத்தான் செய்வாங்க. அதெல்லாம் பார்த்து வெக்கி தலை குனிஞ்சு நம்ம முயற்சியை கைவிட்டுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம கடைசி வரைக்கும் அந்த காகமாதான் பறந்துகிட்டு தெரியணும். ஆனா அந்த கழுகு என்ன பண்ணுச்சான் தெரியுமா? என்னால முடியும், ஆனா அதுக்கு தெரியாத அது கழுகுன்னு, என்னால முடியும்னு நினைச்சு மறுபடியும் எழுந்து பறந்து மேல வரைக்கும் பறந்துருச்சான். அப்பதான் அது உணர்ந்துச்சான், நான் ஒரு கழுகுன்னு. அதே மாதிரிதாங்க நீங்கள் உங்ககிட்ட பல திறமைகள் இருக்கு, உங்களால முடியும். நீங்களும் ஒரு வெற்றியாளன் தான். உங்களை நீங்களே நம்புங்க. அதாவது வெற்றியெல்லாம் வந்து உடனே நினைச்ச உடனேயே ஒன்று செஞ்ச உடனே கிடைக்கிறது வெற்றி அல்ல. பல தோல்விகளை கண்டு அதுல இருந்து பாடங்களை கற்பிச்சு அந்த பாடம் படி அதுல இருந்து நம்ம லெசன்ஸ் கத்துக்கிறோம் இல்லையா? இந்த வழியில போனா தவறு, இப்படி போனா கஷ்டம் அப்படின்னு நினைச்சு பல கஷ்டங்கள் மூலமா பல தோல்விகள் மூலமா நம்ம ஒரு பாடத்தை நம்ம வந்து தெரிஞ்சுக்கிட்டு அப்புறம் ஒரு நல்ல வழியை சூஸ் பண்ணி கரெக்டா போறோம் போறீங்க, அப்பதாங்க நம்மளால வெற்றி அடைய முடியும். ஸோ முதல்ல நீங்க உங்களை நம்புங்க, மற்றவங்கள பத்தி கவலையே படாதீங்க. முதல்ல நீங்க உங்களை நம்புங்க, உங்களால முடியும். ஓகேவா? பாய்.